இந்த காரை நீங்க வாங்கணும்னா வெறுங்கையோட உங்க ஆதார் பேனை மட்டும் கூட கொண்டு வந்தா போதுமானதுங்க. இந்த காரை உங்க சிபிலை வச்சு எடுத்துக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட்டோட ஒரு லட்சம் ரூபாய் முழுசா தள்ளி கொடுக்க போற இந்த வண்டி. அதுக்காக சொல்லுவாங்க விலை கம்மியா இருந்தா வண்டி தரம் இருக்காதுன்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படிங்கிறத விட எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் தரமான குவாலிட்டி வண்டி with full and full company service record இருக்கு. வண்டி நம்பரை போட்டு கம்பெனில நீங்க செக் பண்ணி பார்த்து வந்து எடுக்கலாம். வண்டியில ஒண்ணுக்கு ரெண்டு மெக்கானிக் கூட்டு வந்து வண்டி தாராளமா செக் பண்ணி இந்த வண்டி நீங்க போய் பண்ணிக்கலாம். விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி குவாலிட்டியில என்னைக்கும் குறை இருக்காது. அதுதான் நம்ம ஹர்ஷா கார்ஸ். எனக்கு ஒரு ஜீரோ டவுன் பேமெண்ட்ல அதுவும் நல்ல வண்டியா எஸ்யூவியா எனக்கு வேணும்னு சொல்லி ஏகப்பட்டவே நம்ம கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ரெனால்டு டஸ்ட்டை தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஒன் டென் பிஎஸ், அதுவும் டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. சூப்பரான கண்டிஷன் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நீங்க ஒரு ரூபா கூட கட்ட வேண்டாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஒரு அஞ்சுல இருந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தா போதுமானதுங்க. இந்த வண்டியை நீங்க போய் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்க்க பார்க்கலாம், வாங்க போகலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்துடும், மேனுவல் டிரான்ஸ்மிஷன். அது மட்டும் இல்லாமல் வண்டியில வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க, டியூல் ஏர் பேக் வந்துடும், ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க இந்த வண்டியில. அது மட்டும் இல்லாமல் ஈகோ மோடு, ஸ்போர்ட்ஸ் மோடு ரெண்டு வேரியன்ட்ல வந்துடும். ப்ளஸ் எவ்வளோ பெரிய ஹைட் ஆனாலும் வெயிட் ஆனாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வண்டி கூட இந்த டஸ்ட் சொல்லலாம். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துருங்க. சீட்டு கம்பெனியோட ஒரிஜினல் சீட்டோட அப்படியே இருக்குங்க. இன்டீரியர் வந்து சூப்பரான குவாலிட்டி இருக்குங்க. இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக கை வச்சுக்கிறது ஹேண்ட் ரெஸ்ட் வந்துடும். அது மட்டும் கிடையாது, ஏசி என்னைக்குமே சொல்லல ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி கூலிங் செமையா இருக்குங்க இந்த வண்டியில. வண்டியோட நம்பர் பாத்தீங்கன்னா டிஎன் பத்தொன்பது ஏஎஃப் முப்பத்தெட்டு முப்பத்தேழு நம்பரோட ஒரு ஃபேன்சியா வந்திருக்கு. பேக் வைப்பர் வந்து ஒரு டாப் எண்ட் மாடல் ரெனால்ட் டஸ்ட்ல ஆர்எக்ஸ் ஜெட்டுங்க, டாப் எண்ட் வேரியன்ட்ல வரும் இந்த வண்டி. இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா பூட் ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குங்க இந்த வண்டியில. அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளா நம்ம வேணுங்கிற திங்ஸ் ஃபுல்லா ஏற்றிக்கலாம். அதே மாதிரி மற்ற ஹேட்ச்பேக் கம்பேர் எஸ்யூவி கம்பேர் பண்ணும்போது கிரவுண்ட் கிளியரன்ஸும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டியில சைடு இண்டிகேட்டர் மிரர் வந்துடும் வித் அலாய் வீலு, ஒரு ஆர்எக்ஸ் செட் உள்ளவே top end variant one ten P S இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க லோன் ஆப்ஷனே போயிட்டீங்கன்னா மினிமம் அஞ்சரை டு அஞ்சு தொண்ணூறு ஆறு லட்சம் வரைக்கும் உங்க ப்ரொஃபைல் வச்சு லோனே கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஹர்ஷா கார்ஸோட கேட்குற ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல ஆறரை ஆறே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு நம்மளே கோட் பண்ணி போயிருக்கீங்க. இந்த வண்டிக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபா நம்ம கேட்கிற விலையை யாருமே கொடுக்க முடியாது. சிங்கிளோட செம குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி நம்பரை போட்டு கம்பெனி ஷோரூம் ஹிஸ்டரி செக் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வண்டி பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்கும். ஐடியா இருந்தா ஹர்ஷா கார்ஸ் கால் பண்ணுங்க. வெறும் கையோட ஆதார் கார்டு பேன் கார்டு நேரா நம்ம ஹர்ஷா கார்ஸ் கிளம்பிவாங்க. இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சா இந்த வண்டிக்கு நீங்க டோக்கன் மட்டும் போட்டு மீதி எல்லாமே லோன்லயே மூவ் பண்ணிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வண்டி தொடர்ச்சி உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். வண்டினா ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இருக்கு.
போடும் எது தேவை?